அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைய ஸ்பெஷல் வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறேன். செய்முறையை பார்த்துருவோம். செய்ய போகிறேன் மட்டன் சிக்கன் பிரியாணி டேஸ்ட்டில் வந்து அருமையாக இருக்கும். செய்முறையை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனது வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். அகலமான பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து சின்னதாக ஒரு மூணு பட்டை, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டு அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு ஒரு பெரிய வெங்காயமாக ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். மூணு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி பேஸ்ட்டாக அரைச்சிக்கின்னு அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குன்னு இது வந்து மட்டன் சிக்கன் பிரியாணி மாதிரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுப்போம். ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்துப்போம். அந்த தக்காளி வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி விட்டுப்போம். ரொம்ப அரைக்க வேணாம், ஒரு பல்சு விட்டால் போதும். அந்த தக்காளியும் இதோட சேர்த்துப்போம். இந்த புதினா மல்லி அரைச்சோம் இல்லையா, அந்த மிக்சி ஜார்லேயே நம்ம தக்காளியும் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிப்போம். பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுப்போம். இதுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கின்னு இது வேகிறதுக்காக மூடி போட்டு மூடிடுவோம். இதுக்குள்ளே வெஜிடபிள் வந்து நூறு கிராம் வந்து பீன்ஸு, ஒரு நாலு பச்சை மிளகா, புதினா மல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். கேரட்டு ஒரு பெரிய கேரட்டு ஒன்று, பீட்ரூட்டு ஒரு பெரிய பீட்ரூட்டு ஒன்று, அவ்வளோதான். உருளைக்கிழங்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்கா ஒன்று எடுத்து கருத்துரும், அதனால் தண்ணியில் போட்டு அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துப்போம். மட்டன் சிக்கனாக இருந்தால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கூட சேர்க்கணும், இதுக்கு கம்மியாக சேர்க்கணும் வெஜிடபிள் பிரியாணிக்கு. இப்போ சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு அடுத்தது வந்து வெஜிடபிளை இதோட சேர்த்துப்போம். இப்போ பீன்ஸு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, கேரட்டு எல்லாத்தையும் சேர்த்துப்போம். நீங்கள் பச்சை பட்டாணி இருந்தால் கூட இதோட சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமான நம்ம வெஜிடபிள் சேர்க்குறத விட கம்மியான நம்ம வெஜிடபிள் சேர்க்கும் போது நம்ம அதில் எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா வெறும் வெஜிடபிளாக இருக்கிறத விட அந்த சாதத்தோட வெஜிடபிள் போட்டு நம்ம கம்மியாக இருந்தால் பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப உருளைக்கிழங்கு கூட இன்னும் ஒன்று கூட சேர்க்கலாம், ரொம்ப பிடிக்கமாக இருக்கும். லஞ்சு பாக்ஸு கூட இது செய்து கொடுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஜாஸ்தியாக இருந்தால் அதை வந்து பொறுக்கி பிடிக்காத வெஜிடபிள்லாம் பொறுக்கி வைப்பாங்க. இதுமாரி செய்தாக்கா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. இதுக்குள்ள மசாலா வந்து மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூனும், வறுத்து அரைத்த பிரியாணி மசாலா ஒன்றரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் வதக்கி விடுங்க. இன் தயிர் வந்து கெட்டி தயிராக ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. லெமன் வந்து பாதி. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கின்னு சூப்பராக இருக்கும். இதுக்கு தண்ணிலாம் விடக்கூடாது, கொஞ்சம் கூட தண்ணி விடாதீங்க. இந்த வெஜிடபிள் உள்ள தண்ணியே வெந்து வந்துடும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், நல்லா வெந்து வந்துடும். தண்ணி மட்டும் விடாதீங்க. லெமன் பாதி பிழிஞ்சு விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். இடையிலையும் நம்ம திறந்து வெந்திருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கணும். நல்லா கிளறி விடுவோம். கிளறி விட்டுட்டு இதே மாதிரி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு ரெசிபியும் செய்யும் போது அதுக்குள்ள மசாலாவும் அதுக்குள்ள அளவுகளும் கரெக்டாக இருந்துட்டால் அந்த டேஸ்ட்டு வந்து சூப்பராக கிடச்சிரும் நமக்கு. நல்லா முக்கால் பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. இருந்தாலும் கொஞ்சம் வேகுன்னு அதனால் மூடி போட்டு வே வேக வச்சுருவோம். இப்போ வந்து கரெக்டான பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ தண்ணிலாம் எவ்வளோ விட்டுருக்கு பார்த்தீங்களா? நல்லா விட்டுருக்கு. அதனால் வந்து தண்ணி விட வேணாம். இப்போ வந்து அரை கிலோ நான் வந்து ஜீரக சம்பாக்கு வந்து நான் வந்து முக்கால் லிட்ரு அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டு அது போதும். ஏன்னா ஏற்கனவே தண்ணி இருக்குது. மொத்தம் ஒரு லிட்ரு தண்ணி வந்து வெஜிடபிள் தண்ணி இருக்கிறதுனால முக்கால் லிட்ரு போதுமானது. இப்போ வந்து நல்லா கொதி வந்த உடனே நாம் வந்து உப்பு காரம் புளிப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிப்போம். இப்போ ரைஸ் எடுத்து நல்லா கொதி வந்த உடனே நம்ம ரைஸ் எடுத்து இதில் போட்டுருவோம். இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அரிசியை போட்டுடுவோம். இதை நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஜீரக சம்பா அரிசியை வாஷ் பண்ணிவிட்டு, நான் எப்போதுமே ஜீரக சம்பா ரைஸ் தான் நான் முக்கால்வாசி நான் வந்து வெஜ் பிரியாணி போட்டால் போடுவேன். எப்பயாவது தான் வந்து பிரியாணி அரிசி வந்து அந்த அரிசி பேர் எனக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது, சொல்கிறேன் இருங்க. உங்களுக்கெல்லாம் ஆனால் ஞாபகம் வந்திருக்கும். இப்போ நல்லா வந்து முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து தம்மில் போட்டுடுவோம். தம்மில் போட்டு அடியில் ஒரு தோசைக்கல் வச்சு இந்த பிரியாணி பாத்திரத்தை வச்சு மேலே தண்ணி வச்சு தம்மில் போட்டோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு சூப்பராக உதிரி உதிரியாக பார்க்கும்போதே சாப்பிட வந்து வா வான்னு கூப்பிடுது. இப்போ நல்லா வந்து கிளறி விடுங்க. உதிரி உதிரியாக வரும். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா சமமாக ஆக்கிட்டு இப்போ அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணின்னு இதுக்கு மேலே வந்து புதினா மல்லியை போட்டுட்டு நெய் வந்து பசு நெய் ரெண்டு டீஸ்பூன் விட்டு அதே மாதிரி நம்ம வந்து மூடி போட்டு அந்த வே தண்ணி வச்சோம் இல்லையா, சூடாகவே இருக்கும். அதை மே வந்து எப்போதும் போலயே வச்சு ஒரு பத்து நிமிஷம் விட்டு நம்ம எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியது தான். சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி அருமையாக ரெடி ஆகிடுச்சி. அடுப்பை ஆஃப் பண்ணாமல் தான் நம்ம வந்து தம்மில் போடணும். ஒரு பத்து நிமிஷம் விட்டு நம்ம வந்து அந்த பாத்திரம் தண்ணியும் வச்சுட்டு நம்ம திறந்து பார்த்து சாப்பிட வேண்டியது தான். பாஸ்மதி அரிசி ஞாபகம் வந்துருச்சு. ஏன்னா நம்ம செய்துக்கிட்டே நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டே நம்ம பேசும்போது ஞாபகத்துக்கு வரல. பாஸ்மதி ரைஸுக்கு தண்ணி வந்து கொஞ்சமாக தேவைப்படும். அவ்வளோ தாங்க, சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. அனைவரும் சாப்பிடுவாங்க. Thank you for.